ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தா அப்படி, என்ன ப்ரோ என்ன கஷ்டமா என்ன ஃபுல்லாக அப்படின்னாரு. கஷ்டம்னாலாம் சொல்லிக்க முடியாது. என்றைக்கு எனக்கு வந்து கஷ்டம் வந்து யாருக்கு வரக்கூடாதுன்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா நான் படாத கஷ்டமே கிடையாது, எல்லாம் பார்த்தேன், கூட இருந்தவர்களே பார்த்தேன். நான் யார் யாரை நம்பணும் அவங்க என்னை துரோகம் பண்ணதை பார்த்தேன், எல்லாமே பார்த்தேன். ஆனால் எல்லாத்தையும் பார்த்து பா தெரியாத மாதிரி இருக்கிறேன். ஏன் இருக்கிறேன்னா பாசத்தில் தான் ஏமாந்தே தவிர எந்த ஒரு விஷயத்துலையும் பகையில ஏமாறல. என்ன எல்லாரும் ஒரு யூஸ் பண்ணிக்கிறாங்க, ஒரு ஆளுன்னு சொல்லிட மாட்டேன், எல்லாருமே தான். பிரபு நான் பழகுன எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிறாங்க தான் சொல்ல முடியும். இப்போ வரைக்கும் எல்லாரும் என்னை யூஸ் பண்ணி தான் இருக்கிறாங்க. ஆனால் நான் வந்து நினைக்கிறது என்ன நினைப்பேன்னா, யூஸ் பண்ண பண்ணிக்கிட்டு விடுங்க, அவ்வளோதான். என்னால் உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் நல்லது நடக்குதா, எனக்கு அது சந்தோஷம். ஏன்னா என் கஷ்டம் ஒன்று போகும், என் சந்தோஷம் போகும், அவ்வளோதான். மித்தபடிக்கு நான் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஸோ அது வேற ஆள் உங்களுக்கு யாரும் அவங்களுக்கு யாருன்னா பண்ணும்போது அது அவங்களே புரிஞ்சுப்பாங்க, அடா நம்ம போய் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா அவங்களே புரிஞ்சுப்பாங்க. அதாவது நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம சொல்லி எடுத்து எடுத்து சொல்ல முடியாது இல்லையா எந்த ஒரு விஷயமும். ஸோ அதனால என்றைக்குமே ஏதோ ஒரு விஷயமும் நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டோம். கஷ்டம்ன்றதே இருக்கு, இருந்தாலே காட்டிக்க மாட்டோம். என்றைக்கும் சிரிப்பு வைக்கவன் தான் T N twenty four Tamizhan.
எல்லாத்தையும் அந்த சிம்பிளான ஒரு ஸ்மைலோட அப்படி ஹேண்டில் பண்ணிடுங்க சார். எப்படி பண்றீங்க அதை அப்படி?
பழகி போச்சுமா.